Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான ப்ரொக்கோலி கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். உடம்புக்கு மெயினாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இதில் நார் சத்து அதிகமாக இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. சருமம் வந்து நல்லா இளமையாக பளபளப்பாக இருக்கும். புற்றுநோய் வராமல் தடுக்கும். வந்திருந்தாலும் வாரத்தில் 2-3 நாள் இந்த மாதிரி ப்ரொக்கோலி எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. வாங்க இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான ப்ரொக்கோலி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. ஒரு முழு ப்ரொக்கோலி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லா பீஸையும் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கோங்க. சுடு தண்ணி நல்லா கொதிக்கும் போது ப்ரொக்கோலியே போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் 1-2 புழு ஏதாவது இருக்கும். இதெல்லாம் சுடு தண்ணியில் போடும்போது வெளியில் வந்துடும். அதுக்காக தான் சுடு தண்ணியில் போடுறோம். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ப்ரொக்கோலியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ப்ரொக்கோலி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் சோம்பு. கடுகும் சோம்பும் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலையில் போட்டுக்கோங்க. ஒரு 8 பூண்டு நல்லா குறை குறைண்டு தட்டி போட்டுக்கோங்க. நல்லா பூண்டோட வாசனை நல்லா கமகமன்னு இருக்கும். பூண்டு எண்ணெயில் நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயமாக போட்டுக்கோங்க. வெங்காயமும் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். மஞ்சள் தூளும் போட்டுட்டு வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ காரத்துக்கு 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. எல்லாம் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிற ப்ரொக்கோலியை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா வதங்கினதும் இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு விட்டுட்டு அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வந்து அடுப்பில் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. நல்லா வேகட்டும். 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பராக ப்ரோக்கோலி நல்லா வெந்திருக்கு. கொஞ்சமாக லைட்டாக தண்ணி இருக்குது. இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷம் வந்து நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. பொதுவாக ப்ரோக்கோலி அந்த ஸ்மெல் யாருக்கும் பிடிக்காது, அதனால் வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக இதோட சத்து எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா இதை யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க. வாரத்தில் கண்டிப்பாக 2 அல்லது 3 தடவை இந்த மாதிரி ப்ரோக்கோலி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க இந்த ப்ரோக்கோலியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சுட சுட நல்ல பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்தை வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.